அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை அருள்மிகு வக்ரகாளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தேவார பாடல் பெற்றது இந்த ஸ்தலமாகும். திருவக்கரை அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயிலோட ராஜகோபுரத்தை அடுத்து உட்பகுதியில இடப்பக்கமாக இருக்கக்கூடியது அருள் தரும் வக்ரகாளியம்மன் சன்னதி. இந்த திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல விடியற்காலை மூன்று மணி வரைக்கும் இந்த திருக்கோயிலோட நடை திறந்திருக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. மீண்டும் ஒருமுறை திருவக்கரை அருள்மிகு வக்ரகாளியம்மன் திருக்கோயில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகத்தை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.